ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலேயும் நாம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே பதினெட்டாம் அதிகாரத்திலிருந்து இருபத்தி இரண்டாம் அதிகாரம் வரையிலான பகுதியை தியானிக்க இருக்கிறோம். பதினெட்டாம் அதிகாரம் எத்தியோப்பியாவின் நதிகளுக்கு அக்கறையிலே நிழலிடும் செட்டைகளையுடையதும் கடல் வழியாய் தண்ணீர்களின் மேல் நாணல் படகுகளிலே ஸ்தானாதிபதிகளை அனுப்புகிறதுமான தேசத்திற்கு ஐயோ என்று ஆரம்பிக்கிறது. இங்கு எத்தியோப்பிய தேசத்தை குறித்ததான வார்த்தைகள் கூறப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த எத்தியோப்பிய தேசத்தை கூஷ் என்கிற தேசம் என்று சொல்லி அழைத்திருப்பதை நாம் காண முடிகிறது. நோவாவின் குமாரர்களாகிய சேம், காம், யாப்பேத் என்பவர்களில் காமின் வம்ச வழியில் வந்தவர்கள் தான் இந்த கூஷ் மற்றும் அதன் ஜனங்கள். காமின் மகன் கூஷ். இந்த பதினெட்டாம் அதிகாரத்திலே எத்தியோப்பியாவின் வீழ்ச்சியை குறித்து எதுவும் குறிப்பிடப்படவில்லை. பத்தொன்பதாம் அதிகாரத்திற்குள்ளாக நாம் போகிறதான வேளையிலே எகிப்தின் வீழ்ச்சியை குறித்து இங்கே கூறப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எகிப்தின் பாரமாக பார்க்கிறோம். கர்த்தர் வேகமான மேகத்தின் மேல் ஏறி எகிப்திற்கு வருவார். அப்பொழுது எகிப்தின் விக்கிரகங்கள் அவருக்கு முன்பாக குலுங்கும். எகிப்தின் இருதயம் தனக்குள்ளே கரைந்து போம். நான் எகிப்தியரை கடினமான அதிபதியின் கையில் ஒப்பிப்பேன். கடூரமான ராஜா அவர்களை ஆளுவான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று கூறப்பட்டிருக்கிறது. அப்பொழுது கடலின் தண்ணீர்கள் குறைந்து நதியும் வற்றி வறண்டு போம். ஆறுகளை திருப்பி விடுவார்கள். அரணிப்பான அகழிகள் வெறுமையாகி வறண்டு போம். கொறுக்கையும் நாணலும் வாடும். மீன் பிடிக்கிறவர்கள் பெருமூச்சு விடுவார்கள். நதியிலே தூண்டில் போடுகிற யாவரும் துக்கிப்பார்கள். தண்ணீர்கள் மேல் வலைகளை வீசுகிறவர்கள் சலித்து போவார்கள் என்று எகிப்தின் மேலே தேவன் வரவழைக்கப் போகிறதான தண்டனையை குறித்து தீர்க்க தரிசனமாக கூறப்பட்டிருப்பதை நாம் காண முடிகிறது. நாம் சரித்திரத்தை வாசிக்கிறதான வேளையிலே எகிப்தானது அசிரியரின் கைகளிலே விழத்தள்ளப்பட்டதை நாம் காண முடியும். பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கிறதான வேளையிலே, அக்காலத்திலே எகிப்தியர் பெண்டுகளைப் போலிருந்து சேனைகளின் கர்த்தர் தங்கள் மேல் அசைக்கும் கையசைவிலே அஞ்சி நடுங்குவார்கள். சேனைகளின் கர்த்தர் அவர்களுக்கு விரோதமாக நிர்ணயித்து கொண்ட ஆலோசனை நிமித்தம் யூதாவின் தேசம் எகிப்தியருக்கு பயங்கரமாயிருக்கும். தனக்குள் அதை நினைக்கிறவன் எவனும் திடுக்கிடுவான் என்று பார்க்கிறோம். யூதாவை குறித்ததான பயம் எகிப்தியருக்கு உண்டாகும் என்று சொல்லி இந்த வசனம் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல பத்தொன்பதாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அக்காலத்தில் எகிப்து தேசத்தில் இருக்கும் ஐந்து பட்டணங்கள் கானான் பாஷையை பேசி சேனைகளின் கர்த்தரை முன்னிட்டு ஆணையிடும். அவைகளில் ஒன்று நிர்மூலமான பட்டணம். காலத்திலே எகிப்து தேசத்தின் நடுவிலே கர்த்தருக்கு ஒரு பலிபீடமும் அதன் எல்லை அருகே கர்த்தருக்கு ஒரு ஸ்தம்பமும் உண்டாயிருக்கும். அது எகிப்து தேசத்தில் சேனைகளின் கர்த்தருடைய அடையாளமும் சாட்சியுமாயிருக்கும் என்று சொல்லி கூறப்பட்டிருக்கிறது. மாத்திரமல்ல, கர்த்தர் எகிப்தியரை வாதையினாலே அடிப்பார், அடித்து குணமாக்குவார். அவர்கள் கர்த்தரிடத்திலே மனம் திரும்புவார்கள். அப்பொழுது அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டு அவர்களை குணமாக்குவார் என்று கூறப்பட்டிருக்கிறது. அக்காலத்திலே இஸ்ரவேல் எகிப்தோடும் அசிரியாவோடும் மூன்றாவதாக பூமியின் நடுவில் ஆசீர்வாதமாயிருக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர்களை குறித்து சேனைகளின் கர்த்தர் எகிப்தியராகிய என் ஜனமும் அசிரியராகிய என் கரத்தின் கிரியையும் இஸ்ரவேலராகிய என் சுதந்திரமும் ஆசீர்வதிக்கப்பட்டது என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறப்பட்டிருக்கிறது.
இருபதாம் அதிகாரத்திலே கர்த்தர் ஏசாயாவை நோக்கி, நீ வெறுங்காலோடும் வஸ்திரமில்லாதவனுமாக நடக்க வேண்டும் என்று கூறுகிறார். எகிப்தின் மேலும் எத்தியோப்பியாவின் மேலும் மூன்று வருஷங்களுக்கு நடக்கப் போகிறதான காரியங்களின் அடையாளமாக ஆண்டவர் இப்படியாக அவனை நடக்க செய்கிறார். அவன் அப்படி நடக்கிறது போல அசிரிய ராஜா தான் சிறைப்பிடிக்கப் போகிற எகிப்தியரும் குடிவிலக்கப் போகிற எத்தியோப்பியரும் ஆகிய இளைஞரையும் கிழவரையும் வஸ்திரமில்லாதவர்களும் வெறுங்காலுமாய் எகிப்தியருக்கு வெட்கம் உண்டாக்கும்படி சிறைப்பிடித்து கொண்டு போவார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, பதினெட்டாம் அதிகாரத்திலே நாம் கூஸ் என்கிறதான எத்தியோப்பியாவை குறித்து பார்த்தோம். அந்த எத்தியோப்பியாவும் கூட அசிரியர் ராஜாவின் இடத்திலே சிறைப்பிடித்து கொண்டு போகப்படுவதாக நாம் இங்கு காண்கிறோம். அசிரியர் அன்றைக்கு ஒரு மகா பலமுள்ளவர்களாக விளங்கின போதிலும் யூத ஜனங்களை அவர்களாலே சிறைப்பிடிக்க முடியவில்லை. ஒரு விசை அசிரிய ராஜாவாகிய சனகெரிப் என்பவன் எசேக்கியா அரசாண்டதான காலங்களிலே எருசலேமுக்கு விரோதமாக யுத்தத்திற்கு வருகிறான். ஆனாலும் எசேக்கியா தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைத்து அந்த யுத்தத்திலே ஜெயம் பெற்றான் என்று சொல்லி நாம் ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்திலே வாசிக்க முடியும். தேவன் இப்படியாக தம்முடைய பிள்ளைகளை அசிரியர்களின் கையிலிருந்து விடுவித்ததை நாம் பார்க்கிறோம். இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறதான வேளையிலே கடல் வனாந்தரத்தின் பாரமாக கூறப்பட்டிருக்கிறது. சுழல் காற்று தென் திசையிலிருந்து எழும்பி கடந்து வருகிறது போல பயங்கரமான தேசமாகிய வனாந்தரத்திலிருந்து வருகிறது. கொடிய தரிசனம் எனக்கு கொடுக்கப்பட்டது. துரோகி துரோகம் பண்ணி பாழாக்கிறவன் பாழாக்கி கொண்டே இருக்கிறான். ஏலாமே எழும்பு, மேதியாவிலே முற்றுகை போடு, அதனாலே உண்டான தவிப்பை எல்லாம் ஒழிய பண்ணுவேன் என்று ஆண்டவர் ஏசாயாவின் மூலமாக உரைக்கிறார். அது மாத்திரமல்ல, பதினோராம் வசனத்திலே துமாவின் பாரமாக சேயீரின் மலையினின் பாரத்தை குறித்து கூறப்பட்டிருக்கிறது. இந்த சேயீர் மலை ஏதோமியர், அதாவது ஏசாவின் வம்சவழியிலே வந்தவர்கள் வாழ்ந்ததான இடமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த ஏதோமியரும் கூட அசீரியருக்கு முன்பாக வீழ்த்தப்பட்டதான காரியத்தை நாம் இங்கு தீர்க்க தரிசனமாக உரைக்கிறதை நாம் காண முடிகிறது. அதைத் தொடர்ந்து அரபியரும் அப்படியாக அந்த அசிரியருக்கு முன்பாக வீழ்த்தப்படும் காரியத்தை நாம் வாசிக்க முடிகிறது. அவர்கள் பட்டயங்களுக்கும் உருவின கடகத்துக்கும் நாணீற்றில் வில்லுக்கும் யுத்தத்தின் கொடுமைக்கும் தப்பி ஓடுகிறார்கள். ஆண்டவர் என்னை நோக்கி, ஒரு கூலிக்காரனுடைய வருஷங்களுக்கு ஒத்த ஒரே வருஷத்திலே கேதாருடைய மகிமையெல்லாம் அற்றுப்போம். கேதார் புத்திரராகிய பராக்கிரமசாலிகள் வில்வித்தை வீரர்கள் கொஞ்சம் பேராயிருப்பார்கள். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இதை உரைக்கிறார் என்று தீர்க்க தரிசனம் கூறுகிறதை நாம் காண்கிறோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது முதல் வசனம் தரிசன பள்ளத்தாக்கின் பாரமாக கூறுகிறது.
ஆனாலும் ஒன்பதாம் பத்தாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, தாவீது நகரத்தின் இடிதல்கள் அநேகமாயிருப்பதைக் கண்டு கீழ்குளத்து தண்ணீர்களை கட்டி வைத்து எருசலேமின் வீடுகளை எண்ணி அலங்கத்தை அரணாக்கும்படி வீடுகளை இடித்து என்று கூறப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து இந்த தரிசன பள்ளத்தாக்கின் பாரமானது எருசலேம் நகரத்தை குறித்து கூறப்பட்டதாக நாம் காண முடிகிறது. யூத ஜனங்கள் அசிரிய ராஜாவாகிய சனகெரிபினுடைய தாக்குதலை முறியடித்தாலும் அவர்களை அசிரியர் சில நாட்கள் சுற்றி வளைத்திருந்ததை நாம் அதே இரண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்திலே வாசிக்க முடியும். ஆகவே எருசலேமை அசிரியர்கள் வீழ்த்தாவிட்டாலும் எசேக்கியாவினுடைய வேண்டுதலின் நிமித்தமே தேவன் அவர்களை தப்புவித்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. மாறாக ஜனங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்பதை இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் சுட்டி காட்டுகிறது. நீங்கள் சந்தோஷித்து களித்து ஆடு மாடுகளை அடித்து இறைச்சியை சாப்பிட்டு திராட்சரசம் குடித்து புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்று சொல்லுகிறீர்கள். ஆனால் மெய்யாகவே நீங்கள் சாகும் மட்டும் இந்த அக்கிரமம் உங்களுக்கு நிவிர்த்தியாவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று கூறப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, பதினேழாம் வசனத்திலே பலவான் ஒருவனை துரத்துகிற வண்ணமாக கர்த்தர் உன்னை துரத்திவிட்டு நிச்சயமாக மூடி போடுவார். உன்னை உருண்டையை போல அகலமும் விசாலமுமான தேசத்திலே சுழற்றி எறிந்து விடுவார். அங்கே நீ சாவாய், அங்கே உன் மகிமையின் ரதங்கள் உன் ஆண்டவருடைய வீட்டுக்கு இகழ்ச்சியாக இருக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனாலும் தாவீதினுடைய வீட்டின் திறவுகோலை அவன் தோளின் மேலே வைப்பேன். ஒருவனும் பூட்டக்கூடாதபடிக்கு அவன் திறப்பான், ஒருவனும் திறக்கக்கூடாதபடிக்கு அவன் பூட்டுவான் என்று கூறப்பட்டிருக்கிறது. அவனை உறுதியான இடத்திலே ஆணியாக கடாவுவேன். தன் தகப்பன் வீட்டுக்கு மகிமையான சிங்காசனமாக இருப்பான். அதின் மேல் அவன் தகப்பன் வம்சத்தாராகிய புத்திரர் பௌத்திரருடைய மகிமை அனைத்தையும் சிறிதும் பெரிதுமான சகல பானபாத்திரங்களையும் தூக்கி வைப்பார்கள். உறுதியான இடத்தில் கடாவப்பட்டிருந்த ஆணி அந்த நாளிலே பிடுங்கப்பட்டு முறிந்து விழும். அப்பொழுது அதன் மேல் தூங்கின பாரம் அறுந்து விழும் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். கர்த்தரே இதை உரைக்கிறார் என்று சொல் என்று ஏசாயாவுக்கு கூறப்படுகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுகிறார். ஆனாலும் நாம் அவரை விட்டு தூரம் போகும் பொழுது அவர் நம்மை எச்சரிக்கிறவராக இருக்கிறார். இந்த வார்த்தைகளின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு பேசுவாராக. நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.